வணக்கம் மாஸ்டர்ஸ். இன்னைக்கு நான் இந்த ஸ்பிரிச்சுவல் சயின்ஸ் அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சியில இன்ட்யூஷன், உள் உணர்வு அப்படிங்கிறத பத்தி தான் பேச வந்திருக்கேன். உங்க எல்லாரோடையும் பிறப்பு உரிமை இந்த இன்ட்யூஷன் அப்படிங்கிறது. அதாவது உங்களுடைய வாழ்க்கையை நீங்க இங்க பிறந்திருக்கீங்க, உங்க சோல் பிளான் பண்ணி இங்க வந்திருக்குன்னா இந்த பிறப்பு வந்து ஒரு முழுமையான வாழ்க்கையை நீங்க வாழ்றதுக்கு இந்த இன்ட்யூஷன் அப்படிங்கிற இந்த உள் உணர்வு அதோட நம்ம ஒரு இணைந்து வாழும் பொழுதுதான் அது ஒரு முழுமையான வாழ்க்கையா அமையும். அது இன்ட்யூஷன் வந்து நம்மளுடைய அகம், நம்மளுடைய உள் உணர்வு, நம்மளுக்குள்ள இருக்கிற நம்மளோட சோல் வந்து நம்மளுக்கு என்ன சொல்லும் அப்படிங்கிறது தான் இந்த இன்ட்யூஷன். இப்ப இதை பத்தி பாக்குறதுக்கு முன்னாடி இந்த இன்ட்யூஷனை பத்தி ஒரு தெளிவான என்ன விஷயம்ங்கிறது தெரிங்கிறதுக்கு முன்னாடி ஒரு நம்ம ஒப்பிட்டு பார்க்கலாம், ஒரு அனலஜி பார்க்கலாம். இப்ப இந்த அனலாஜியை வந்து நம்ம சன்னா எடுத்துக்கிறோம், ஒரு சூரியனை எடுத்துக்கிறோம். இப்ப இந்த சூரியன் வந்து அந்த காலத்துல இருந்து சூரியனை வந்து பார்த்து ஆதி மனுஷன் இந்த சூரியன்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயம். காத்தால வந்து எந்திருக்கும் பொழுது சூரியனை பார்த்து எல்லாரும் எந்திருக்கிறோம். அந்த வெளிச்சம் வந்த உடனே தான் அந்த நாளே ஆரம்பிக்கிறது. அதுக்கப்புறம் இந்த சூரியன் ஒளியினால நம்மளுடைய தேகம் வளர்றது. குழந்தைகளுக்கெல்லாம் சூரியன் மேல் அந்த தேகத்தில் மேல அது படணும், பட்டும் பொழுதுதான் அது நல்லா ஒரு வளர்ச்சி அடையும். ஹியூமன் பீயிங்ஸே விவசாயம்ங்கிறது ஒண்ணு வருது. அப்ப அந்த சூரியன்கிறது அந்த தன்மையை வந்து அப்போல இருந்து உபயோகப்படிக்க ஆரம்பிச்சதுனாலதான் இந்த சிவிலைசேஷன்ங்கிறதே ஃபார்ம் ஆகுது. விவசாயம் அந்த டெக்னிக்ஸ் எல்லாம் அந்த முறைகள் எல்லாம் அடுத்தடுத்து உருவாகிறது. இப்போதான் ஒரு 100 வருஷம் 200 வருஷத்துக்கு முன்னாடின்னு பார்க்கும்போது இந்த சூரியனை பத்தி சயின்டிபிக் ரிசர்ச் அதெல்லாம் பண்ணி இது வந்து ஒரு நெருப்பு பிம்பம், இதுக்குள்ள அப்படி நியூக்ளியர் எனர்ஜி வந்து நிறைந்திருக்கு அப்படிங்கிற தன்மை, அந்த புரிதல் எல்லாம் இப்போ ரீசன்ட் டைம்ல வந்தது. ஆனா அப்போவே அதோட முக்கியத்துவம் புரிந்து அந்த மனித குலம் வந்து அதை பயன்படுத்தியிருக்கு. இதே மாதிரிதான் நம்ம இன்ட்யூஷனையும் எடுத்துக்கணும். இது வந்து நம்மளுடைய உள் சோல் தான் நம்மளுடைய சூரியன். அந்த சோல் வந்து நம்ம கிட்ட கம்யூனிகேட் பண்றது, நம்ம கிட்ட ஏதோ சொல்ல வருது, அது இந்த உள் உணர்வு மூலமா நம்ம கிட்ட அது தெரியப்படுத்தும். அப்ப இது எல்லாருக்குமே இது கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து இந்த புரிதலை நம்ம இன்க்ரீஸ் பண்ணிட்டே போகணும். பண்ணும் பொழுது அதோட அந்த பயணம், அந்த இன்ட்யூஷன்கிற அதோட பயணம் வந்து நம்மள ஒரு அப்படியே மேல் நோக்கி ஒரு நல்ல நிலைக்கு நம்மளை கொண்டு போகும். சோனியா ஷாக்கெட் அப்படிங்கிற மாஸ்டர். ஸோ இவங்களை பத்தி வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இவங்க வந்து தன்னை ஒரு இன்ட்யூஷன் டீச்சர் அப்படிங்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் அந்த இன்ட்யூஷன் உள் உணர்வுங்கிற தன்மையில ஒவ்வொருத்தரும் எப்படி செயல்படுறாங்க, அதை பத்தி இன்னும் எடியூகேட் பண்ணி அவங்களோட லைஃப் வந்து இன்னும் எவ்வளவு அழகா மாறுறது அப்படிங்கிற ஒரு பார்வையில அந்த ஒரு டீச்சரா தாங்க இருக்காங்க. இவங்களோட அம்மா அவங்க வந்து காது கேளாதவர். ஸோ அவங்களுக்கு வந்து ஆனா என்னன்னா பயங்கர இன்ட்யூட்டிவான பர்சனா, உள் உணர்வுலயே தான் அவங்க இருந்திருக்காங்க எப்பொழுதுமே. ஸோ அதுக்கு சில இன்சிடென்ட்ஸ் அவங்க மென்ஷன் பண்றாங்க. இப்போ அவங்களும் அவங்க அண்ணா ஒரு 17-18 வயசு இருக்கு, இவங்களுக்கு ஒரு 14 வயசு. ஏதோ ஒரு ப்ரோக்ராம் ஒண்ணு நடக்கிறது, எல்லாரும் அங்க போய் பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. அது ஒரு கல்ச்சரல் ஃபெஸ்டோ what ever it is. அதை வந்து இவங்க அண்ணாக்கு அவங்க அம்மா அப்பா பெர்மிஷன் கொடுத்துட்றாங்க. ஃபர்ஸ்ட் டைம் காரை ஓட்டிட்டு வேற போறாங்க அண்ணா. அவங்க அண்ணா கிளம்பி போயாச்சு. ஒரு கொஞ்ச நேரத்துல ஒரு 2-3 ஹவர்ஸ்ல ஒரு கால் வருது. அவங்க அப்பா ஆன்சர் பண்றாங்க. போலீஸ்ல இருந்து கால் வருது, இப்படி உங்க சன் வந்து போன இந்த கார் வந்து ஆக்சிடென்ட் மீட் ஆயிருக்கு, இந்த சைட்டுக்கு நாங்க வந்து உங்களை வரவழைங்க. அவங்க அப்பாவுக்கு ரொம்ப ஷாக். அவங்க அம்மா என்ன உடனே புரிஞ்சுட்டாங்க என்னன்னு, பையன் வந்து போன கார் வந்து ஆக்சிடென்ட் மீட் ஆயிருக்கு, வேற விஷயங்கள் இன்னும் தெரியலையா, நம்மள ரெடியாக சொல்றாங்க, நம்ம எப்ப வேணா அங்க போகணுமான்னு. அவங்க அம்மா ஒரு நிமிஷம் கண்ணை மூடினாங்களாம். இப்படி கண்ணை மூடிட்டு இப்படி கண்ணை திறந்தாங்களாம். திறந்துட்டு இல்ல நம்ம பையன் கிடையாது அப்படின்னாங்களாம். உடனே அவங்க அப்பா சொன்னாங்களா, என்ன சொல்ற, போலீஸ் வந்து அந்த ஐடென்டிஃபிகேஷன் எல்லாம் பார்த்துட்டு வந்து கன்ஃபார்ம் பண்றாங்க, சும்மா சொல்ல மாட்டாங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்லன்னு. அவங்க அம்மா அடிச்சு சொல்றாங்களாம், இல்ல நம்ம பையன் கிடையாது, அவன் சேஃபா இருக்கான் அப்படின்னாங்களாம். அதுக்கப்புறமா அவங்க கால் ஒண்ணு வருது, இவங்க ஓடி போய் எடுக்கிறாங்க. அவங்க அப்பா அவங்க அண்ணா பேசுறாரு. பேசிட்டு என்னப்பா என்னது போலீஸ்ல இப்பதான் கால் வந்தது, இப்படி நீ வந்து உன்னோட கார் ஆக்சிடென்ட் ஆயிடுத்துன்னு. இல்ல இல்ல ஆக்சிடென்ட் நடந்தது உண்மைதான், எனக்கு முன்னாடி போன கார் ஆக்சிடென்ட் நடந்தது, நான் உடனே காரை நிறுத்திட்டு அங்க போய் பார்க்கும்பொழுது அந்த டிரைவருக்கு ரொம்ப இன்ஜரி ஜாஸ்தியாகி ப்ளீட் பண்ணிட்டு இருந்தாங்க. என்னோட ஜாக்கெட் எடுத்து அவங்க மேல போட்டேன், அந்த பாக்கெட்ல வந்து என்னோட லைசன்ஸ் இருந்தது, அதை பார்த்துட்டு போலீஸ் வந்து நான் தான் அந்த விக்டிம் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் அவங்க அம்மா வந்து நான் தான் சொன்னேனே அவன் கிடையாது அப்படின்னு. அப்ப இதுல இருந்துதான் அவங்க அம்மாவை கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க, என்ன ஒரு தன்மையில அவங்க அம்மா வாழ்க்கை நடத்திட்டு இருக்காங்க. அப்ப இது எப்படி அம்மாக்கு இந்த உணர்வு எப்படி கிடைக்கிறது? இத்தனைக்கும் காது கேளாதவங்க, உட்கார்ந்த இடத்துலயே இருக்காங்க, ஆனா வெளியில நடக்கிறது எல்லா விஷயமே அவ்வளவு துல்லியமா அவங்களால கணிச்சு சொல்லக்கூடிய அந்த தன்மையில அந்த நிலையில அவங்க வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. இன்ட்யூட்டிவ் லிவிங் அது ஒரு வாழ்க்கை முறையா இயற்கையாவே அவங்களுக்கு அதை கேதர் பண்ணிட்டாங்க. அது வந்து ரொம்பவே நேச்சுரலா அவங்களுக்கு அது ஒரு வாழ்க்கை முறையா வந்துருது. முதல்ல நம்ம இன்ட்யூஷனை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய அறிவாற்றல், அதாவது நம்மளுடைய இன்டலெக்ட், அதை பத்தி நம்மளுக்கு ஒரு புரிதல் வேணும் அப்படிங்கிறாங்க. இப்போ நம்ம சொசைட்டி இப்போ லாஸ்ட் ஒரு 20, 30, 40 இயர்ஸ் அதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம்னா எல்லாரும் பள்ளிக்கூடம் போகணும், படிக்கணும், நல்லா படித்து முன்னேறணும், நல்ல சம்பாத்தியம், குடும்பத்தை பார்த்துக்கணும், இந்த ஒரு ஒரு லைன் ஆஃப் தாட்ல தான் எல்லாருமே சொசைட்டி பூரா வாழ்ந்திருக்கு. அப்ப ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்தா கூட படித்தவங்கள்ட்ட போய் அந்த ப்ராப்ளத்தை கேட்டா அது சால்வ் ஆகும் அப்படிங்கிற தன்மையில தான் நிறைய பேர் இருந்திருக்காங்க. பட் இப்போ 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 அப்படி கிடையாது. இந்த இன்ட்யூஷன்கிற இந்த எஜுகேஷன் வந்து இப்போ முன்னோக்கி வந்து எல்லாருமே இதை பத்தி புரிதல் வந்து நிறைய வரணும் அப்படிங்கிறது இப்பதான் வருது. இன்டலெக்ட், பிரெயின், அதுக்கப்புறம் ஈகோ, இது மூணும் சேர்ந்து ஒரு கொலைக்கிற நாய். இந்த கொலைக்கிறதோட ரிசல்ட் வந்து என்ன நடக்கிறது? அத்தனை எண்ணங்கள், அத்தனை ட்ரெயின் ஆஃப் தாட்ஸ் நம்மளுக்கு வந்துட்டே இருக்கு. அதனால என்ன பண்ண சொல்றாங்கன்னா, இதை வந்து ஒரு காமெடி ஆக்க சொல்றாங்க. இப்ப இந்த குறைக்கிற நாய் அப்படின்னு நம்ம புரிஞ்சுட்டோமா, கொலைக்கிற நாய்னு வந்தாச்சா, இந்த நாயோட பிரீட் அதை வந்து நீங்க வந்து கண்டுபிடிங்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் டிஃப்ரெண்ட் பிரீட்ஸ் ஆஃப் டாக்ஸை வச்சுக்க சொல்றாங்க. நீங்க கண்ணை மூடினா இன்ட்யூட்டிவா உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. ஸோ கண்ணை மூடி நான் பார்த்தபோது எனக்கு அந்த ஒரு சின்ன பூடில் இல்லை ஒரு பொமனேரியன் நாய், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் பிரீட்ஸ், இப்போ அல்சேஷன், ஜெர்மன் ஷெப்பர்ட்னு இப்போ விதம் வித விதமா வந்து நாய்கள் வந்து எல்லாரும் பெட்ஸா வளர்க்குறாங்க. ஸோ எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு பிரீடை நினைங்க அப்படிங்கிறாங்க. உங்களோட இன்டெலெக்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பிரீட். எனக்கு ஒரு பொமனேரியன், ஒரு ஜாப்பனீஸ் ஸ்பிளிட்ஸ் அந்த மாதிரி ஒரு நாய் வந்தது. அந்த குட்டியான அந்த நாயை கொண்டு அங்க வச்சு, அதுவும் அது வந்து பெட் பண்ணும்போது ஆசையா இருக்கிற நாய் இல்ல, ஆக்ரோஷமா வாழ் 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 வாழ்னு கத்திட்டு இருக்கிற நாய். அதை டிரைவர் சீட்ல உட்காத்தி வச்சு, நீ இதுதான் என்ன டிரைவ் பண்ணிட்டு என்னோட வாழ்க்கை பயணத்துல கூட்டிட்டு போ அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னு இமேஜின் பண்ணி அதை பார்த்து சிரிச்சு அது ஒரு காமெடி பீஸா ஆக்கிருங்க அப்படிங்கிறாங்க. ஸோ அப்படி ஆக்கிட்டோம்னா நம்மளுக்கு இந்த எண்ணங்கள் ஒன்றின் பின் ஒன்றாக வர்ற இந்த ட்ரெயின் ஆஃப் தாட்ஸ் வந்து அப்படி டோட்டலா ஸ்டாப் ஆயிடும் அப்படிங்கிறாங்க. இப்ப ஸ்டாப் பண்ணினாதான் நீங்க அமைதியா இருப்பீங்க. இந்த அமைதி வந்ததுக்கு அப்புறம் நீங்க தியானத்துக்குள்ள போங்க. இந்த தியானத்துக்குள்ள போய் அந்த எல்லா புலன்களும் அடங்கி தியானத்துக்குள்ள போகும்பொழுதுதான் இன்ட்யூஷன்னா என்னங்கிற ரியலைசேஷனே உங்களுக்கு வரும். இந்த அவர் சோல் கைட்ஸ் அஸ், நம்மளோட சோல் வந்து நம்மளுக்கு ஒரு கைட். அப்போ இந்த இன்ட்யூஷனை வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா இன்னர் டியூஷன், அதாவது 24 மணி நேரமும் நம்மளோட இந்த ஆத்மா வந்து ஒரு டியூஷன் டீச்சரா நம்மளுக்கு டியூஷன் எடுக்கிறதுக்கு ரெடியா இருக்கு. ஏன்னா அந்த ஆத்மா கிட்ட தான் நம்மளை பத்தி எல்லா விஷயங்களும் தெரியும். நம்ம எப்படிப்பட்டவர்கள், என்னெல்லாம் ஜென்மங்கள் எடுத்து முடிச்சுட்டு வந்திருக்கோம், இந்த ஜென்மம் எதுக்காக வந்திருக்கோம், என்ன சோல் பிளான் அப்படிங்கிறது நம்மளோட ஆத்மாக்கு தான் தெரியும். அப்ப அது வந்து ஒரு டியூஷன் டீச்சரா வெயிட் பண்ணிட்டு இருக்கு. அந்த டியூஷன் டீச்சர் கிட்ட நம்ம கனெக்ட் பண்ணிட்டோம்னா இந்த இன்னர் டியூஷன்ங்கிறது ஆக்டிவேட் ஆயிடும். இன்ட்யூஷன் நம்மளுக்கு தெளிவா தெரிய ஆரம்பிச்சிரும். ஸோ இந்த ஆத்மா நமக்கு உள்ளுணர்வு மூலமாக வழி, பாதை மற்றும் வழி நடத்தி செல்லும். நாம் எப்படிப்பட்டவர்கள் என்று நம்மளை பற்றி ஒரு புரிதல், ஒரு முழுமையான புரிதல் வந்து இந்த ஆத்மா தான் உண்டு பண்ணும். என்ன மாதிரி வந்து வாழ்க்கைய வந்து மேம்படுத்துங்கிறதுக்கு அவங்க சொல்ற அடுத்த எக்ஸ்பிளனேஷன் என்னன்னா, ஒரு ஆர்டிஸ்ட் வந்து தன்னோட எக்ஸ்பிரஷன், தன்னோட ஆர்ட்டை வந்து ஒரு ஒரு எக்ஸ்ட்ராடினரி எக்ஸ்பிரஷனா தான் காமிப்பாங்க. அவங்களுடைய உள் உணர்வு வந்து அப்படி ஒரு பியூட்டிஃபுல்லான எக்ஸ்பிரஷனை வெளிப்படுத்தும் பொழுது அந்த கை வந்து தானாக வரைய ஆரம்பிச்சிடும். இதே மாதிரி நம்மளோட வாழ்க்கைங்கிற இந்த பயணம், இந்த இது வந்து இந்த ஆத்மா வந்து நம்மளை அப்படியே நம்ம அது கூட இணைந்து செயல்பட ஆரம்பிக்கும் பொழுது அந்த உள் உணர்வு வந்து ஒரு அதி அற்புதமான எக்ஸ்பிரஷனா நம்ம லைஃபை வந்து அதை மாத்தும் அப்படிங்கிறதையும் அவங்க தெரியப்படுத்துறாங்க. இப்போ இந்த இன்ட்யூஷனை பயன்படுத்தி முன்னேறுறது என்னென்ன விதங்களுக்கு நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு பார்ப்போம். முதல்ல வந்து நம்மளுடைய முடிவுகள் வந்து சரியான நல்ல முறையில் நமக்கு தெரியப்படுத்தும். அதாவது ஏதாவது நம்ம ஒரு என்ன பண்ணணும்னு தெரியாம இருக்கோம்னா அந்த முடிவை வந்து தெளிவான ஒரு கிளாரிட்டி கொடுக்கறதுக்கு கண்டிப்பா இந்த இன்ட்யூஷன் நம்ம பயன்படுத்தணும். அடுத்ததாக பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு. இப்ப ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்கு, அதுக்கு தீர்வு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த உள் உணர்வு நம்மளுக்கு எடுத்து உரைக்கும். இது என்ன செய்யணும் அட் the moment, இப்போ ரைட் now என்ன பண்ணணும். மேபி அது உங்களுக்கு உங்களுடைய நினைப்புல இது பிரச்சனைக்கு இது தீர்வே இல்லைங்கிற மாதிரி இருக்கலாம். ஆனா அந்த இன்ட்யூஷன் அந்த சமயம் சொல்றத கண்டிப்பா நம்ம செயல்படுத்தினா அந்த நேரம் அது வந்து அந்த ப்ராப்ளம்க்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லாம இருக்கும். ஆனா அதை நம்ம செய்து கொண்டே போகும்போது கடைசியாக அது அந்த ப்ராப்ளம் சால்வ் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிற ஒரு விஷயமா இருக்கும். இல்ல அந்த ப்ராப்ளம்க்கு இப்போதைக்கு சொல்யூஷன் இல்லை அப்படிங்கிற கட்டத்துல நம்மள அட்லீஸ்ட் இன்னொரு டைரக்ஷன்ல நம்மளோட ஃபோக்கஸை கொண்டு போகும். இந்த தாட்ஸுங்கிற இந்த பார்க்கிங் டாக்ல இருந்து நம்மளை தள்ளி நம்மளை அதுல இருந்து வெளியில கொண்டு வர்றதுக்கு கண்டிப்பா இன்ட்யூஷன் ஹெல்ப் பண்ணும். அந்த பாதையில மேபி போறதுதான் நம்மளோட சோல் பிளானா இருந்தா அதை போய் அந்த பீரியட் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த உள் உணர்வு கண்டிப்பாக நம்மளுக்கு இதுல இருந்து ஒரு ரியலைசேஷன் வந்து நம்மளை அடுத்தது என்ன பண்ணணுமோ அதை நோக்கி நம்மளை கண்டிப்பாக கொண்டு செல்லும். இப்போ இந்த இன்ட்யூஷன் இல்லாம வாழ்ந்தவர்கள்லாம் அப்போ அவங்க என்ன, அவங்க ஒரு முழுமையான வாழ்க்கை வாழலையா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இல்லை. ஏன்னா அவங்க இப்போ மேபி நல்ல படித்தவர்களாக இருக்கலாம், நல்ல ஜாப்ஸ், நல்ல கேரியர்ஸ் இருக்கலாம், நல்ல சாதிச்சவங்களா இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். பட் இந்த இன்ட்யூஷனுங்கிற பவர் இல்லாமலே அவங்க வாழ்ந்து முடிச்சுட்டு போனாங்கன்னா அவங்க ஒரு கீழ்நிலையான ஒரு வாழ்க்கை தான் வாழ்ந்திருக்காங்க. அந்த சோல் ஓட முழு பர்பஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பா அடைஞ்சிருக்குமா அப்படின்னு கேட்டா அது ஒரு கேள்விக்குறிதான். ஏன்னா உள் உணர்வு கண்டிப்பாவே நம்மளை அந்த பாதையில எடுத்து செல்லும், முழுமையா நம்மளை வந்து அதை கொண்டு சென்று அதை என்ன என்ன பர்பஸ்க்காக வந்திருக்கோமோ அந்த லைஃப் பர்பஸ் முழுமை பெறுவதற்கு கண்டிப்பாக இன்ட்யூஷன் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ எல்லாருக்கும் இன்ட்யூஷன் சொல்றீங்களே, அப்போ எண்ணங்கள் இன்ட்யூஷன், இப்போ நான் என்னோட தாட்ஸ் தான் என்கிட்ட பேசுறதா, என்னோட மனசு பேசுறதா, இல்லை என்னோட ஆத்மா எனக்கு வந்து இன்ட்யூட்டிவா சொல்றதா, இது எப்படி நான் தெரியறது, இதுல எப்படி நான் தெளிவு பெற முடியும் அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்குமே வரும். அதுக்கு வந்து நம்ம சீனியர் மாஸ்டர் பிரதீப் விஜய் வந்து ஒரு வீடியோல சொல்லியிருக்காங்க, அதை தான் நான் இங்க ஷேர் பண்றேன். ஸோ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நம்ம ஆனாபானசதி மெடிடேஷனுக்குள்ள போகணும். Meditation தான் ஃபவுண்டேஷன். ஸோ அதுல தான் ஸ்டார்ட் பண்றோம். ஸோ Anapanasati Meditation, அப்போ எண்ணங்கள் வருது, திருப்பி நம்ம பிரெத்ல போறோம். இப்போ எண்ணங்கள் அற்ற நிலைக்குள்ள மெதுவாக நம்ம அப்படி நம்மளை கொண்டு செல்லும் பொழுது அந்த எல்லா புலன்களும் அடங்கி நம்ம அப்படியே காம் டவுனா இருக்கும் பொழுது அந்த நேரத்துல இருந்து தான் நம்மளுடைய ஆன்மா நம்மளோட கம்யூனிகேட் பண்ண ஆரம்பிக்கும். ஆனா அது உடனே முதல் நாளே நடக்குமா, ஒரு மாசத்திலே நடக்குமானா அது நம்ம ஷுவரா சொல்ல முடியாது. அது ஒவ்வொருத்தரோட அவங்க நிலையை பொறுத்தது. ஆனா இதை செய்து கொண்டே வரும் பொழுது இந்த Meditation பண்ணும் பொழுது என்ன ஆகும், அது நம்மளுடைய விழிப்புணர்வை அதிகரிக்கிறது. விழிப்புணர்வு எப்ப அதிகரிக்கிறதோ அப்ப மைண்ட்ஃபுல்னஸாவும் நம்ம இருக்க ஆரம்பிப்போம். அப்போ 24 ஹவர்ஸுமே நம்ம வந்து விழிப்புணர்வோட மைண்ட்ஃபுல்னஸோட மெடிடேஷனும் பண்ணிட்டு இருக்கும் பொழுது நம்மளுடைய ஆன்மா நம்மளோட எல்லா நேரமும் தொடர்புக்கு அது வந்து நம்ம ரெடியா ஆயிட்டோம். ரெடியான உடனே கண்டிப்பா அது தொடர்பு கொள்ளும். இந்த மெடிடேஷனே வந்து முதல்ல வந்து இப்போ ஒரு 25 year old ஒரு பையன் இல்லை ஒரு பொண்ணு மெடிடேஷனுக்குள்ள வராங்களா, பேசிக்கா 25 மினிட்ஸ் பண்ணா போதும் அவங்களுக்கு. அதுலேயே அவங்களுக்கு ஒரு அவ்வளோ ஒரு காஸ்மிக் எனர்ஜி, அந்த சக்தி வந்துடும். அந்த எனர்ஜி எல்லாம் உள்வாங்கி அவங்களோட செல்ஸ் எல்லாம் எனர்ஜைஸ் ஆகும் பொழுது அந்த ஆத்மாக்கும் அந்த எனர்ஜி போய் சேரும் பொழுது கண்டிப்பா அந்த உள் உணர்வு நம்ம கூட பேச ஆரம்பிச்சிரும். இப்ப அதே இது இல்ல ஒரு சைக்கலாஜிக்கலா ப்ராப்ளம்ஸ் இருக்கு, இல்ல மெடிக்கல் இஷ்யூஸ் இருக்கு, இப்படி இருக்கிறவங்க ஒரு 2 hours 3 hours அப்படின்னு அந்த மாஸ்டர்ஸ் கைட் பண்ற அளவுக்கு அந்த மாதிரி Meditation பண்ணும் பொழுதுதான் அவங்க அந்த நிலைக்கே வருவாங்க. முதல்ல ரொம்ப எனர்ஜி லோவா இருக்கிற நிலையில இருப்பாங்க. இப்படி எல்லாம் பண்ணும் பொழுதுதான் அந்த ஆத்மாக்கும் அந்த எனர்ஜி போய் சேர்ந்து அது நம்மளோட கம்யூனிகேட் பண்ற அந்த நிலையை வந்து நம்மளுக்கு ஏற்படுத்தும் பொழுதுதான் அது நம்மளை சேரும். இப்போ இதுல 3 வகையான இன்ட்யூஷன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க மாஸ்டர்ஸ் ஜென்ரலா எல்லாரும் சொல்றது. அதுல முதல்ல சொல்றது கிளார் வாயன்ஸ் அப்படிங்கிறாங்க. இப்ப இந்த மெடிடேஷனுக்குள்ள போக போக நான் சொன்ன மாதிரி நம்மளுடைய ஆத்மா வந்து நம்மளோட பேச ஆரம்பிக்கிறது. இப்ப பேச ஆரம்பிக்கும் போது நான் சொன்னேன் விழிப்புணர்வு அதிகரிக்கும். விழிப்புணர்வு அதிகரிக்கும் பொழுது நம்மளுடைய மைண்ட்ஃபுல்னஸ், நம்ம 24 ஹவர்ஸும் நம்ம மைண்ட்ஃபுல்லா இருக்கோம். ஸோ அப்படிங்கும்போது நம்மளுடைய நிலையே வந்து ஒரு அடுத்த ஒரு மேல் நோக்கி ஒரு நிலையில நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம், நம்மளுடைய வாழ்க்கை நிலையே. இந்த மாதிரி தருணத்துல இப்போ மெடிடேஷன்ல நிறைய பேர் விஷன்ஸ் பார்ப்பீங்க. ஸோ அந்த விஷன்ஸ் தான் இந்த கிளார்வாயன்ஸ். இப்போ சில பேர் வந்து மெடிடேஷனுக்குள்ள வந்த உடனே எனக்கு நிறைய விஷன்ஸ் தெரியுது அப்படிம்பாங்க. இந்த விஷன்ஸ் எல்லாமே இந்த இன்ட்யூஷன் வழியா, உள்ளுணர்வு வழியா நம்மளுக்கு தெரியப்படுத்துறது. ஸோ கிளார்வாயன்ஸ் அப்படின்னா என்னதுன்னா, கிளார்னா இது பிரெஞ்சு வேர்ட், கிளார்னா கிளியர், வாயன்ஸ்னா விஷன். ஸோ கிளியர் விஷன் என்ன பண்ணும்னா, நம்ம இந்த ஆழ்நிலையா இந்த தியானத்துக்குள்ள போகும்பொழுது ஒரு வைப்ரேஷன் வழியா தான் நம்மளுடைய ஆத்மா நம்மளோட கான்டாக்ட் பண்றது. ஸோ இந்த வைப்ரேஷன் வந்து நம்மளுடைய உடம்பு அதை வாங்கி ப்ராசஸ் பண்றது. ப்ராசஸ் பண்ணி நம்மளுடைய மனது நம்மளுக்கு புரியிற தன்மையில அது வெளிக்காட்டணும். அதுல அது தேர்ந்தெடுக்கிற ஒரு முறை தான் இந்த மனக்கண்காட்சி. அது வந்து நம்மளுடைய மனதுல வந்து அது ஒரு அழகான ஒரு ஒரு விஷனை வந்து உருவாக்குறது. அது வந்து நம்மளுடைய ஆத்மா இப்ப என்ன கன்வே பண்ணணும், என்ன செய்தி, என்ன மெசேஜை கன்வே பண்ணணுமோ அந்த விஷன் மூலமாவே அது கன்வே பண்ணிடும். ஸோ அந்த விஷன்ல எல்லாமே துல்லியமா தெரியும். யாருக்கு அந்த விஷன் என்ன தெரியப்படுத்தணுமோ அந்த ஒரு 1 second, split of a second அந்த விஷன் வந்தா என்ன, 2 minutes வந்தா என்ன, அந்த விஷன்ல என்னெல்லாம் இருந்த, யாரெல்லாம் இருந்தாங்க, என்ன ஆப்ஜெக்ட்ஸ் எல்லாம் இருந்தது, எந்த இடத்துல நடந்தது, யார் என்ன பேசினாங்க, நம்ம என்ன பேசினோம், என்னெல்லாம் நம்மளுக்கு கன்வே ஆகணுமோ அதை பியூட்டிஃபுல்லா அந்த விஷன் கன்வே பண்ணிடும். இது மெடிடேஷன்ல நம்மளுக்கு வர்ற கிளார்வாயன்ஸ். இதே மாதிரி நம்மளுக்கு இப்போ அதாவது நம்மளுடைய விழிப்புணர்வு அதிகரித்து நம்ம இப்படி ஒரு வாழ்க்கை தன்மை வாழும் பொழுது நம்மளுக்கு இந்த விஷன்ஸுங்கிறது நம்மளுக்கு மெசேஜஸா நம்ம இப்போ ஒரு மூவி பார்த்துட்டு இருக்கோம், அந்த மூவியில வர்ற அந்த அந்த ஸ்கிரீன்ல அது கூட நம்மளுக்கு விஷனா நம்மளுக்கு தெரியப்படுத்தும், ஒரு மெசேஜ் நம்மளுக்கு கொடுக்கும். இல்ல ஒரு புக் ரீட் பண்ணிட்டு இருக்கோம், அதுல அந்த புக்கு வழியா நம்மளுக்கு ஒரு பிக்சர் உள்ள வந்து மெசேஜ் வரும். ஸோ இப்படி வாழ்க்கையில எங்க எந்த இடம் திரும்பினாலும் இந்த உள் உணர்வு நம்மளை தெரியப்படுத்தணும் அப்படிங்கிற தன்மை நிலைக்கு நம்ம வந்துட்டோம்னா அது அழகா தெரியப்படுத்திகிட்டே இருக்கும். ஸோ அதுல ஃபர்ஸ்ட் ஒன் கிளார்வாயன்ஸ் நம்ம பார்த்தாச்சு. அடுத்ததாக கிளார் ஆடியன்ஸ் அப்படிங்கிறாங்க. கிளாருங்கிறது கிளியர், ஆடியன்ஸுங்கிறதுனா கேட்கும் தன்மை. ஸோ இது எப்படின்னா நம்மளுக்கு உள்ளவே நம்மளுக்கு கேட்க ஆரம்பிக்கும். நிறைய பேர் வந்து எனக்கு ஏதோ சொல்லித்து, ஏதோ ஒரு விஷயம் எனக்கு கேட்டது, அது சொன்ன உடனே எனக்கு புரிதல் உடனே நல்லா வந்தது அப்படிம்பாங்க. அண்ட் இந்த பழைய காலத்துல இந்த கதைகள் எல்லாம் அசரீரு கேட்டது அப்படிம்பாங்க. அதாவது கம்சனுக்கு வந்து கிருஷ்ணா பிறந்தாச்சு, உன்னை கொல்றதுக்காக வந்துட்டா அப்படின்னு வந்து அந்த துர்காதேவி வந்து மேல இருந்து சொல்லும் பொழுது அது அசரீரா கேட்டதான் கம்சனுக்கு. சோ அது எப்படின்னா அந்த உள் உணர்வு வந்து அவருக்கு தெரியப்படுத்துறது, அவரோட ஆத்மா வந்து தெரியப்படுத்திருக்கு. அது வந்து சவுண்ட். இது வந்து ஐம்புலன்கள், நம்மளுடைய வெளியில உள்ள சத்தம் கிடையாது, நம்மளுக்கு உள்ள இருக்கிற நம்மளுடைய ஆத்மா அந்த வைப்ரேஷன் மூலமா தெரியப்படுத்தும் பொழுது நம்மளுடைய உடம்பு அதை ப்ராசஸ் பண்ணி அதை வந்து ஒரு இது ஒரு புலன் கடந்த கேள்வி ஆற்றல் அப்படிங்கிறாங்க. அதனால வெளியில உள்ள இந்த காது இதுல இருந்து கிரகிக்கிற தன்மையில வர்ற சத்தமே கிடையாது. உள் உணர்வு நம்மளுக்கு கொடுக்குற மெசேஜை வச்சு நம்மளுடைய மனது அழகா அது ஒரு சவுண்டா கிரியேட் பண்ணி நம்மளுக்கு புரியிற லாங்குவேஜ்ல, நம்மளுக்கு என்ன லாங்குவேஜ் நம்ம பேசுறோமோ அதுபடி அது வந்து பேசி சொல்ல வைக்கும். இது வந்து கிளார் ஆடியன்ஸ். இதே மாதிரி நிறைய பேருக்கு இசை கேட்கும்பாங்க. அதாவது எனக்கு திடீர்னு ஒரு புல்லாங்குழல் இசை கேட்டது, எனக்கு ஒரு அப்படி அற்புதமான ஒரு இசை கேட்டது, இது எல்லாமே கிளார் ஆடியன்ஸ் அப்படிங்கிறாங்க. அடுத்ததாக கிளார் சென்ஷியன் அப்படிங்கிறாங்க. இந்த சென்ஷியன்கிறது அவங்களுக்கு என்னன்னா தெளிவா வந்து இந்த இமோஷன்ஸ், மற்றவங்களோட இமோஷன்ஸ், அப்புறம் இந்த சைக்கிக் அபிலிட்டிம்பாங்க, மற்றவங்க என்ன ஃப்ரீக்வன்சில இருக்காங்க, அவங்களோட இமோஷன் என்னங்கிறத அவங்கள பார்க்கும்போதே இவங்களுக்கு அந்த புரிதல் வந்துடும். இதுவும் அகெயின் வெளியில இருந்து வரல, உள்ள அவங்களுடைய ஆத்மா வந்து அவங்களுக்கு அந்த வைப்ரேஷன் மூலமா தெரியப்படுத்தி ப்ராசஸ் பண்ணி அதுல அவங்களுக்கு ஒரு புரிதல் டெவலப் ஆகி அது கிளார் சென்ஷியன். ஸோ சென்ஷியன் சென்சேஷன்ஸ். ஸோ நம்மளுக்கு அந்த எமோஷன்ஸ், அந்த ஃபீலிங்ஸ், அந்த ஃப்ரீக்வன்சி, அது என்ன சொல்ல வருதுங்கிறது நம்மளுக்கு யாருமே சொல்லாமலே அந்த புரிதல் நம்மளுக்குள்ளேயே வந்துடும். இப்போ இந்த இன்ட்யூஷன் வந்து நம்ம நினைச்சு நினைச்சு இந்த இன்ட்யூஷனை வச்சு நம்ம வளரும் போது என்ன ஆகுறதுன்னா, இந்த இன்ட்யூஷனோட நம்மளுக்கு ஒரு ஈகோ வந்து சேர்ந்து வந்துருமா. எப்போ இந்த இன்ட்யூஷன் வந்து நம்மளுக்கு அதோட ஒரு புரிதல் வந்து எல்லாமே நம்மளுக்கு நல்லா போயிட்டு இருக்குன்னு அந்த ஒரு கான்ஃபிடன்ஸ், ஓவர் கான்ஃபிடன்ஸ் இதெல்லாம் வந்துருமா. இது அவங்க எப்படி இன்சிடென்ட்டா சொல்றாங்கன்னா, அவங்க ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு வந்து அவங்க ஹெட் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க தான் ஹெட்டா இருக்காங்க. அவங்களுக்கு இன்ட்யூட்டிவ்ல ரொம்ப கிளியரா இதுக்கு இப்படிதான் பண்ணணுங்கிற மெசேஜ் வந்துருது. அப்ப அவங்க அப்ப இருக்கிற தன்மையில வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இது இப்படிதான் நடக்கணும், இது இப்படிதான் நடக்கணும், இது இது இப்படி இப்படி பண்ணணும் அப்படின்னு அந்த அவங்களோட என்ன சொல்றது ரொம்ப அசர்ட்டிவா அவங்க வந்து அப்படி ஓவர் டிமாண்டிங்கா அப்படி தன்னோட தன்மை அப்படி மாறிடுதான். மாறி மற்ற டீம் மெம்பர்ஸோட அவங்க பண்ணும் பொழுது அவங்க யாருக்கும் இது என்ன இவ ரொம்ப வித்தியாசமா இப்ப நடந்துக்கிறாங்கிற மாதிரி அவங்களுக்கு அந்த அந்த லெவலுக்கு அந்த புரிதல் இருக்கல. அவங்க யாராலையும் அக்செப்டே பண்ணிக்க முடியலையா. சுவாமிஜி கூட கேட்டாங்க, கூப்பிட்டு கேட்டாங்களாம், என்ன நீ வந்து இதை இவ்வளோ நீ, ஆமா சுவாமிஜி, this is my இன்ட்யூட்டிவா எனக்கு வந்த விஷயம், இது இப்படிதான் நடக்கணும், எனக்கு ரொம்ப கிளியரா எனக்கு இது தெரிஞ்சாச்சு, இப்படி நடந்தாதான் இது கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு அப்படி திருப்பி திருப்பி சொல்றாங்களாம். அவங்களோட இந்த தன்மையை பார்த்துட்டு சுவாமிஜி ஓகே கோ ஹெட் அப்படின்ட்டாங்களாம். பட் அந்த மற்ற டீம் மெம்பர்ஸை அவங்களால கன்வின்ஸே பண்ண முடியலையா. அப்ப இவங்க யோசிச்சு பார்த்துட்டு, ஓகே நான் இந்த ப்ராஜெக்ட்ல இருந்து வெளியில வந்துடுறேன், இது இது ப்ரொசீட் ஆக மாட்டேங்கிறது, எனக்கு என்னோட எனர்ஜி வந்து இது கடகடான்னு பண்ணணும்னு தான் வருது, ஸோ என்னாலையும் இதை வந்து வித்ஸ்டாண்ட் பண்ண முடியல, நான் இதுல இருந்து வெளியில வந்துடுறேன்னு வந்தாங்களாம். அதுக்கப்புறமா அந்த ப்ராஜெக்ட்ல அந்த மெம்பர்ஸ் யாரோ ஒருத்தங்க அவங்க லீட் பண்ணியிருக்காங்க. இவங்க சொன்னபடி அதே டிசிஷன் அதே இதை தான் அவங்க எடுத்து பண்ணியிருக்காங்க. ஆனா நிதானமா நல்லா பண்ணியிருக்காங்க. அப்பதான் இவங்களுக்கு அந்த புரிதல் வந்துதான், ஓ இந்த இன்ட்யூஷன் இந்த கைடு வந்து எனக்கு என்னமோ வந்தது, கைடன்ஸ் வந்தது கரெக்டு தான், ஆனா அந்த ஈகோ வந்து என்னை தட்டிருக்கு, நான் வந்து கரெக்டான விதத்துல அவங்களோட நான் வந்து கன்சல்ட் பண்ற தன்மையிலேயே நான் இருக்கல, நான் எங்கேயோ ஆடிட்டு இருந்திருக்கேன், அதனால இந்த சக்சஸ் ஆகலைன்னு. ஸோ இந்த ஈகோ எட்டி பார்க்கும் கண்டிப்பா இந்த இன்ட்யூஷனுங்கிற வாழ்க்கை. ஏன்னா அது எல்லாமே நம்மளுக்கு அவ்வளோ ஒரு தைரியத்தை கொடுக்கும். ஓ நம்ம இப்படிப்பட்டவர்களான நம்மளை பத்தின ஒரு வித்தியாசமான நினைப்புகள்லாம் வர ஆரம்பிக்கும், கான்ஃபிடன்ஸ் வரும், அதோட ஈகோவும் வரும். ஸோ அதை நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு அவங்க அந்த தருணத்துல சொன்னாங்க. இந்த இன்ட்யூஷன்ஸ் வந்து 3 வகையா பிரிச்சிருக்காங்க. இப்போ உள்ள இந்த வாழ்க்கை முறை தகவல் தொழில்நுட்பம் நிறைஞ்சது, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, எங்க பார்த்தாலும் இன்ஃபர்மேஷன் பம்பார்ட் பண்ணிட்டே இருக்கு.
இங்க போனா ஒரு இன்ஃபர்மேஷன், அங்க போனா ஒரு இன்ஃபர்மேஷன், உனக்கு தெரியலையா அப்படின்னா அதுவே நம்மளுக்கு ஐயோ மத்தவங்களுக்கு அது தெரிஞ்சு போச்சு நம்மளுக்கு தெரியலையான்னு அது வேற ஒரு Stress, அதனால Pressure, இப்படி ரொம்ப ஜாஸ்தியா போயிட்டு இருக்கு. ஸோ இது வந்து கண்டிப்பா ஒரு நல்லதுங்கிறது இருந்தா கூட அதை தாண்டி ரொம்பவே அந்த ஒரு நெகட்டிவ் வந்து ரொம்ப ஜாஸ்தியா போறது. அதை நம்ம சரி பண்றது வந்து நம்ம எப்படின்னு பார்க்கணும். அப்படி பார்க்கும் பொழுது அதான் அவங்க சொல்றாங்க, இக்னோரன்ஸ் is bliss. ரொம்ப விஷயங்கள் தெரியாம இருக்கிறது வந்து கண்டிப்பா ஒரு நல்ல சொல்ற ஒரு நிதானமான வாழ்க்கை எல்லாரும் வாழ முடிந்தது. இப்போ ஓவரா விஷயங்கள் தெரிஞ்சு எல்லாரும் ஸ்ட்ரெஸ்ட் அவுட்டா ப்ரெஷரைஸ்டா தான் இருக்காங்க. ஸோ இதுல நம்ம இந்த மாதிரி தன்மையை அதுக்காக விட்டுட்டு இந்த உலகத்தை விட்டு ஓட முடியுமா, இல்ல நம்மளோட சொசைட்டியை விட்டு ஓட முடியுமா? இதுக்குள்ளதான் நம்ம வாழணும். ஆனா எப்படி நம்ம வாழலாம்? இந்த உள் உணர்வோட நம்ம வாழ்க்கைய வாழும் பொழுது அது கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு நிறைவான வாழ்க்கையை கொடுக்கும்.